நான் வாங்கிச்சேனா? வாங்கிச்சா? எவ்வளோண்ணா?
பதினாறு ஐநூறு.
பதினாறு ஐநூறு. பல்லு போட்டுச்சாண்ணா? பல்லு இல்லை. பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. பல்லு வந்து போடல. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இந்த சந்தை வந்து மிகப்பெரிய ஒரு சந்தை. வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. காலையில வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். எந்த மாதிரிலாம் வந்து ஆடுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து பார்த்துட்டுனா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, அப்படியே வந்து சந்தைக்குள்ள போவோம். வந்து மூணு கிடா வந்து வாங்கியிருக்காங்க. மூணுமே வந்து ஒரே மாதிரி இருக்கு. எவ்வளோ வாங்க இந்த மூணு கிடாவா?
மூணு கடை, ஒரு கடை பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஒரு கிடா பதினஞ்சு ஐநூறு. என்ன வெட்டுக்கண்ணா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. ஆஹா, சரி சரி. ஸோ ஒரு கிடா வந்து பதினஞ்சாயிரம் அந்த ரேட்ல வந்து வாங்கியிருக்காங்க. மூணு கிடா வந்து வாங்கியிருக்காங்க. என்ன கிடாவை பொட்டையாண்ணா? கிடா ஒன்று பொட்டையண்ணா. என்ன ரேட்னா வாங்கினீங்க? ரெண்டுமே ஏழாயிரம். சரி சரி. ஸோ கிடா ஒன்று பொட்டை ஒன்று ரெண்டுமே வந்து ஏழாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு போகிற வாங்கினீங்க? பதினாலு ஐநூறு. பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா கிடா குட்டி. ஸோ இந்த சந்தை வந்து இன்னைக்கு வந்து எக்கச்சக்கமான கூட்டமாக இருக்கு. போன வாரம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு கூட்டம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கூட்டம். அப்படியே வந்து பார்ப்போம். எல்லாம் வந்து வாங்கிட்டு போறாங்க. என்ன ப்ரோ ரேட் வாங்குது? ஒன்பதாயிரத்தி ஐநூறு. ஸோ ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்னா ரெண்டும் எவ்வளோ? ஒன்று பத்து பத்தாயிரம். என்ன கோயிலுக்குண்ணா? சரி சரி. எந்த ஊருக்குண்ணா போதும்? ஆஹா, சரி சரி. ஒன்று பத்தாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க ஆடு. என்ன ரேட்னா? என்ன ரேட்னா? பதிமூணு. நான் கோயிலுக்கு என்ன? உகாதிக்கு வெட்டுறதுக்கு. சரி சரி. பதிமூணாயிரம் வாங்கியிருக்கீங்க. சரி சரி. எல்லாம் வந்து பண்டிகைக்கு வந்து வாங்கிட்டு போறாங்க இப்பயே உகாதிக்கு நிறைய பேர். சந்தையும் வந்து நல்லா வந்து கூடி இருக்கு.
எல்லாம் வந்து உகாதிக்கு வந்து இப்பயே வந்து நிறைய வந்து ஆடுங்க வந்து வாங்கிட்டே போறாங்க. ஏன்னா வந்து இப்போ கொஞ்சம் வாங்கினா கொஞ்சம் ரேட் வந்து கம்மியா இருக்குன்னுட்டு. அதே உகாதிக்கு வந்து வாங்கினா இன்னும் கொஞ்சம் ரேட் அதிகமாகிரும். ஸோ அதனால வந்து இப்பயே வந்து ஒரு சில பேரெல்லாம் வந்து வாங்கிட்டு போறாங்க. என்ன ரேட்டுக்கு நான் வாங்கினீங்க? என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
பதினாறாயிரம்.
பதினாறு. என்ன கோயிலுக்கு என்ன உகாதிக்கா? பதினாறாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா வந்து பெரிய ஆடா இருக்கு. என்ன வெயிட்னா வரும் இதா? முப்பது கிலோ வரும். ஆஹா, பதினாறாயிரம். என்ன ரேட்டுக்கு நான் வாங்கினீங்க? பதினோராயிரம். என்ன கோயிலுக்கு என்னன்னா வளர்க்கறதுக்கேவா? ஏன்னா சனியா இருக்கா என்ன? சனியா இருக்கா? ஸோ வளர்க்க தான் வந்து வாங்கிட்டு போறாங்க. பதினோராயிரம் செனாடு. நம்ம வந்து இன்னும் மார்க்கெட்டுக்குள்ள வந்து போல, நம்ம வந்து வெளியே தான் நின்றுட்டு இருக்கோம். செம்மையா வந்து கூட்டம். உகாதிக்கு வந்து இப்பயே வந்து வாங்கிட்டு போறாங்க எக்கச்சக்கமான பேர்.
நானும் அவங்களுக்கு ஆச்சு.
என்ன ரேட்னா கேடா? என்ன ரேட்னா?
பதினஞ்சு
எத்தனை? மூணுமேவா ரெண்டாண்ணா?
மூணு இல்லை, ஒன்று ஒன்று ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ்.
பதினாலு ஐநூறு ஒன்றா. சரி சரி, எந்த ஊருக்குண்ணா போகுது?
காரியமங்கலம்.
காரியமங்கலம் போகுது. சரி சரிண்ணா. நான் வளர்ப்புக்கா இல்லை கோயிலுக்கு வெட்டுறதுக்கு தான்?
இல்லை, கோயிலுக்கு.
மூணு வாங்கியிருக்கீங்க. சரி சரி. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூபான்னு வாங்கியிருக்காங்க. மூணு கிட்ட வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து கோயிலுக்கு தான் வாங்கிட்டு போறாங்க. மூணுமே தொண்ணூறு கிலோ வரும். ஆ, ஸோ மூணுமே வந்து தொண்ணூறு கிலோ வந்து வரும்னு சொல்றாங்க.
என்ன ரேட்டுக்கு நான் வாங்கிச்சு ரெண்டும்? என்ன ரேட்டுக்கு நான் வாங்கிச்சு? இருபத்தி ஆறு ஜோடி. ஒன்று பதிமூணு பதிமூணு வாங்கியிருக்கீங்க. என்ன கோயிலுக்கு என்னன்னா உகாதிக்கு. ஆ சரி சரி. ஆஹா, இதெல்லாம் வந்து உகாதிக்கு வந்து வாங்கிட்டு போறாங்க இப்பயே. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆடுங்க வந்து சேல்ஸ் வந்து ஆகுது உகாதிக்கு. ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து வாங்கினா சரியான ரேட் வந்து போகும். இப்பயே வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து வாங்கிட்டு போறாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. என்ன ரேட்டுக்கு நான் வாங்கிச்சு குட்டி? என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க? ஏழு. கிடா குட்டியாண்ணா? கிடா குட்டியா? சரி சரி. ஸோ ஏழாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க கிடா குட்டி. என்ன ரேட்டுக்கு நான் வாங்கினீங்க?
பதினேழு அறுநூறு.
பதினேழு அறுநூறு. என்ன பண்டைக்கா இல்ல பண்டைக்கு வெட்டுறீங்களா இல்ல பண்டைக்கு உகாதிக்கு? சரி சரி. என்ன பல்லுண்ணா அதெல்லாம்?
புரியல.
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
சரி சரி. எந்த ஊருக்குண்ணா போகுது? ஜெகனி கோட்டைக்கு போகுது. சரி சரி. இந்த கடை எவ்வளோ வாங்கினீங்க?
பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டு ஐநூறு. என்ன பல்லுண்ணா இது?
பல்லு என்ன போடல, பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு வைக்கல. என்ன கோயிலுக்குண்ணா?
இல்ல இல்ல வெட்டுக்குதான்.
வெட்டுக்கு தான் உகாதிக்கு. சரி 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 ஓகே. அப்படியே வந்து நம்ம வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து போவோம். இன்னும் வந்து வெளியே வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம் இவ்வளோ நேரம். செம்மையா கூட்டம். அப்படியே வந்து உள்ள வந்து உங்களுக்கு வந்து காட்டுற உள்ள வந்து ரேட் வந்து கேட்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா வந்து நல்லா வந்து விறுவிறுப்பா வந்து போதும் மார்க்கெட்டு. ஸோ அதனால வந்து உள்ள வந்து கேட்க முடியுமா என்னன்னு தெரியல. காட்டுறேன் உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த ஒரு வாரம் மட்டும் இல்லை, எல்லா வாரமே வந்து இந்த மார்க்கெட் வந்து இப்படிதான் இருக்கும் கூட்டமா. ஸோ ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட், பெரிய ஒரு மார்க்கெட். அப்படியே வந்து பார்ப்போம். நல்லா வந்து பெரிய கிட்டாவா இருக்கு. என்ன பல்லாம் இது? பல்லு பல்லு நாலு பல்லு. என்ன ரேட்னா? இருபத்தி ஒண்ணு. ஸோ நாலு பல்லு இருபத்தி ஓராயிரம். நல்லா வந்து பெரிய கிட்டாவா இருக்கு.
இங்க வந்து சின்ன சின்ன குட்டி வந்து இருக்கு. ஸோ மீடியமா இருக்கிற ஒரு குட்டி. என்ன ரேட்னா அது ரெண்டும்? ரெண்டும் என்ன ரேட்டு? இருபத்தி நாலு. ஆ ஸோ இருபத்தி நாலாயிரம். ரெண்டுமே வந்து கிடா குட்டி. ஸோ சின்ன குட்டி தான், கொம்பு வந்து கிடையாது, கொம்பு இல்லாம கிடா தான். நான் பல்லண்ணா? பல்லா எல்லாம் ரெண்டு பல்லு தான். எந்த ஊருதுண்ணா? தீர்த்தமா? சில வந்து ரெண்டு பல்லு கிடாங்க. எல்லாம் தீர்த்தம்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட்னா ஒவ்வொரு கிடாவும்? பதினேழு ஒவ்வொன்று சொல்றீங்க. ஆ எல்லாம் வந்து பெரிய ஆடா இருக்கு, பொட்டாடு தான். சரியா தான் வெயிட் இருக்கும் போல.
முப்பது கிலோ கிட்டத்தட்ட. இருபத்தி ஏழாயிரம் கணக்கு, இருபத்தி ஏழு கிலோ கணக்கு. இருபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ இதா கூட காசு ஜாஸ்தி தானே.
ஸோ வாங்கிட்டாங்க போல. ஜோடி முப்பத்தி நாலு. ரெண்டுமே வந்து முப்பத்தி நாலாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க பொட்டாடு.
அவ்வளோ தலை மாதிரி கொடுக்கணும் அப்படி.
இந்த சைடு வந்தீங்கன்னா எல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க.
அது மானம். சந்தோஷமா பிடிக்கணும். டக்குன்னு எனக்கு கால் இது பண்ணக்கூடாது. குட்டியை பார்த்து கேட்டு இது பண்ண மாட்டேன். இங்க பாரு, எவ்வளவு மட்டும் குட்டிங்க குடு. இரநூறுபா கூட குடி குடி. சரியா நூறு கூட வாங்கின்னு போனோம் அவர்கிட்ட ஒரு ஜோடி. இதான் முன்ன பின்ன கை மாத்தினா போதும் எனக்கு. அதுதான் அதுதான் நானும் பாக்குறேன்.
சரி ஓகே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கிளம்புறோம். நான் வந்து இந்த வாரம் வந்து எக்கச்சக்கமா வந்து இருக்கு ஆடுங்க. அடுத்த வாரமா வந்து இதே மாதிரி வரும் கண்டிப்பா. இப்பெல்லாம் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து உகாதி வருது, அதனால வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இன்னும் ரெண்டு வாரத்துக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஸோ பெஸ்ட்டான ஒரு சந்தை வர்ற மாதிரி இருந்தால் வாங்க. எல்லா வாரமே வந்து இதே மாதிரி தான் வந்து இருக்கும் மார்க்கெட்டு. ஸோ நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய கிடாங்க, பாலாடுங்க, செனாடுங்க, இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட். ஸோ வர்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமை வாங்க வார வாரம். Krishnagiri district Kundarapalli market. So thank you for வாட்சிங். Bye friends.